தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இன்றைய சட்டமன்ற நிகழ்வுகள் குறித்து செய்தியாளர் தாயுமானவன் வழங்கும் தகவல்களை தற்போது கேட்டு பெறலாம். தாயுமானவன், இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூட இருக்கிறது. இன்றைய தினம் என்னென்ன முக்கிய நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது? மேலும் எதிர்க்கட்சிகள் என்னென்ன விஷயங்களை எழுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள்?
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறைவான நாட்களே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக சட்டப்பேரவை இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டம் என்பது இன்றைய தினம் தொடங்குகிறது. சரியாக காலை 9:30 மணி அளவில் ஆளுநர் உரையோடு தமிழக சட்டப்பேரவை என்பது கூட இருக்கக்கூடிய ஒரு சூழலில் 9:25 மணிக்கு ஆளுநர் ரவி சட்டமன்ற வளாகத்திற்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆளுநர் ரவிற்கு சபை மரபுப்படி சபாநாயகர் அப்பாவு மற்றும் சட்டமன்ற செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் பூக்கோத்து கொடுத்து வரவேற்க இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி நேரடியாக சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்து அதன் பிறகாக தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல பாடப்பட இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக ஆளுநர் RN Ravi சபாநாயகர் இருக்கையில் அமர வைக்கப்படுவார். அதன் பிறகாக தமிழக அரசு வழங்கக்கூடிய ஆளுநர் உரையை ஆளுநர் ரவி அவர்கள் வாசிக்க இருக்கிறார். ஆளுநர் ரவியை பொறுத்தமட்டில் ஆங்கிலத்தில் வாசிப்பார். அதன் தொடர்ச்சியாக சபாநாயகர் அப்பாவு அதனை தமிழில் மொழிபெயர்ப்பார். இது அவை மரபாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தான் கடந்த 2 ஆண்டுகளை பொறுத்தமட்டில் பார்த்தோம் என்றால் தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்த்து தேசிய கீதத்தை பாடவில்லை. அதேபோல் தமிழக அரசு வழங்கக்கூடிய ஆளுநர் உரையில பல்வேறு விஷயங்கள் தவறுதலாக இருக்கிறது என்பவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி ஆளுநர் ரவி 2 ஆண்டுகளாக ஆளுநர் உரையை புறக்கணித்திருந்தார். சபாநாயகர் அப்பாவு தான் தொடர்ச்சியாக ஆளுநர் உரையை வாசித்திருந்தார். இந்த நிலையில தான் பரபரப்பான சூழல்ல ஆளுநர் ரவி இந்த ஆண்டாவது ஆளுநர் உரையை வாசிப்பாரா என்ற ஒரு கேள்வி என்பது எழுந்திருக்கிறது. சரியாக 9:30 மணி அளவில் ஆளுநர் உரை என்பது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பிறகாக அலுவல் ஆய்வு கூட்டம் என்பது சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடைபெற இருக்கிறது. இந்த அலுவல் ஆய்வு கூட்டத்தில் தான் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை எத்தனை நாள் நடத்த வேண்டும், எந்தெந்த நாட்களை நடத்த வேண்டும் என்பது தொடர்பான விவாதிக்கப்பட்டு ஒரு அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறைவான நாட்களே இருக்கக்கூடிய நிலையில பொதுமக்களை கவரக்கூடிய வகையில் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிடுவதற்கு திமுக அரசு தயாராகி இருக்கிறது. இதற்கான பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் பார்த்தோம் என்றால் இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி பல்வேறு கேள்விகளை எழுப்புவதற்கு அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் பாஜக எம்எல்ஏக்கள் என எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் தயாராக இருக்கிறாங்க. அப்படி எதிர்க்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளை சமாளிப்பதற்கும் தொடர்ச்சியாக பதிலை அளிப்பதற்கும் அமைச்சர்களும் ஒருபுறம் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த சட்டமன்ற கூட்டம் என்பது ஒரு பரபரப்பாகவும் பல்வேறு விஷயங்கள் காரசாரமான விவாதங்கள் நடைபெறக்கூடிய ஒரு சட்டமன்றமாகவும் இது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருகின்ற 24ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த சட்டமன்றம் என்பது நிறைவு பெற இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.